என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருவொற்றியூரில் நடைபெற்ற இலவச மருத்துவ முகாமில் எம்.எல்.ஏ. மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டார். துணை முதல்வர் உதயநிதியின் பிறந்த நாளை திமுகவினர் மனிதநேய உதய நாளாக கொண்டாடி வருகின்றனர். அதன்படி சென்னை வடகிழக்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் ஆகாஷ் மருத்துவமனையுடன் இணைந்து இலவச மருத்துவ முகாம் நேற்று நடத்தப்பட்டது. முகாமில் 300க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்று பொது மருத்துவம் குறித்த ஆலோசனைகளை பெற்று மருந்து மாத்திரைகளை வாங்கி சென்றனர். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற திருவொற்றியூர் திமுக எம்.எல்.ஏ. சங்கர், மண்டல குழு தலைவர் தனியரசு உள்ளிட்டோர் பங்கேற்று மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டனர். இதில் ஆகாஷ் மருத்துவமனை இயக்குநர் செல்வராஜ்குமார், திமுக கவுன்சிலர் சொக்கலிங்கம், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மதன்குமார் உட்பட பலர் பங்கேற்றனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.